Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு பயங்கரமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 2025 பிறந்து இன்னும் ஒன்றுமே நடக்கலையே வானத்தில் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அப்படி யோசித்த எல்லாருக்குமே இப்போ ஒரு சர்ப்ரைஸான விஷயத்தை சொல்ல போகிறேன். 2025 முதல் கிரகணமானது வந்துருச்சு. இப்போ ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் வந்து தமிழ் மாதம் மாசியானது கலந்து வரும். இந்த மார்ச் மாதம் மாசியில தான் வந்து முதல் கிரகணமானது நடக்க போகுது. முதல் கிரகணம் என்னைக்கு நடக்க போகுது, என்ன மாதிரியான கிரகணமாக வரப்போகுது, இந்த கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். அப்போ தான் என்னைக்கு கிரகணம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கிறதுனால எப்படி கவனமாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி கிரகணங்கிறது வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அன்னைக்கும் இந்த நிகழ்வுக்கு ஒரு வாரம் முன்னாடி பின்னாடியும் பயங்கரமான விளைவுகள் ஏற்படும். இது நம்பினாலும் நம்பாட்டியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கண்டிப்பாக வந்து நிறைய தாக்கத்தை கொடுக்குற மாதிரி தான் ஒவ்வொரு டைமுமே அமைஞ்சிருக்கு. கிரகணத்தை வந்து நாம் சாதாரணமாக வந்து கடந்து விட முடியாது. கிரகணங்கிறது ஒரு ஆபத்தான நிகழ்வாக ஜோதிடத்தில் கூறப்படுது. ஒரு பக்கம் அபூர்வ நிகழ்வாக வானத்தில் பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ஆபத்து நிறைந்த நிகழ்வாக இந்த கிரகணமானது பார்க்கப்படுது. அதனால் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது, அந்த தாக்கத்தில் எந்தெந்த ராசிக்கு ஆபத்து, என்ன மாதிரி இந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரம் செய்யணும், எப்படி கிரகணத்தில் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே வந்து இனி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க பாருங்கள். சாரி, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ என்ன கிரகணம் நடக்க போகுது, எந்த மாதிரி நடக்க போகுது, நம்ம இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. 2025 முதல் கிரகணமானது சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் சந்திர கிரகணம் இரத்த சிவப்பு சந்திர கிரகணமாக நடக்க போகுது. இரத்த சிவப்பு சந்திர கிரகணமாக நடக்கிறது எந்தெந்த நாடுகளில் கிரகணத்தை பார்க்க முடியும், எந்தெந்த நாளில் வந்து கிரகணத்துடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரத்த சிவப்பு சந்திர கிரகணம் இந்த மார்ச்சில் எந்த தேதியில் நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் இப்போ 14ஆம் தேதியான அன்று தான் வந்து நிகழ இருக்கு. ஆக்சுவலி இந்த நடக்கக்கூடிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, இல்லைனா எந்தெந்த பகுதிகளில் தெரியும், யாருக்கெல்லாம் இந்த கிரகணத்துடைய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் இப்போ மார்ச் மாதத்தில் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. மார்ச் 14ஆம் தேதி, மார்ச் 14ஆம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று தான் முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய கிரகணம் இரத்த சிவப்பு சந்திர கிரகணம். சாதாரண சந்திர கிரகணம் கிடையாது, இரத்த சிவப்பு நிறத்தில் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. சந்திர கிரகணம் இந்த நாளில் எத்தனை மணிக்கு நிகழ்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணமானது மார்ச் மாதத்திலேயே நிகழ இருக்கு. கரெக்டாக இந்திய நேரப்படி 2025 மார்ச் 14 அன்னைக்கு காலையிலே வந்து கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் 9:27 மணிக்கு தொடங்கி மாலை 3:03 மணிக்கு வரையும் இருக்குது. கிட்டத்தட்ட காலையிலிருந்து மதிய வரைக்குமே வந்து சந்திர கிரகணம் நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணத்துடைய உச்சம் வந்து சரியாக 12:28 மணிக்கு உச்சமடைய போகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியாக 12:28 மணிக்கு உச்சமடைய போகுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் முழுவதும் பகல் நேரம் அப்படிங்கிறதுனால நம்ம நாட்டில் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. ஸோ நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் கிரகணம் நடக்கிறது நடக்கும், இந்திய நேரப்படி இந்த நேரத்தில் நடக்கும். இருட்டாக இருந்ததுன்னா சந்திரன் தெரியும், அதனால் பார்க்க முடியும். பகல் நேரம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்க்க முடியாது. மற்றபடி கிரகணம் நடக்கிறது உறுதி, கிரகணம் நடக்கிறதுடைய விளைவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ எந்த நட்சத்திரத்தில் கிரகணம் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தில் நிகழப்போகுது. ஆக்சுவலி உத்தர நட்சத்திரத்தில் நிகழ்கிறதுனால இது ரொம்பவே வந்து விசேஷமான கிரகணம் என்று கூட சொல்லலாம். நிறைய பேர் கிரகணம் கிரகணம் நான் இந்த வீடியோவில் சொல்வதை வந்து அப்படின்னா என்னடா அப்படிங்கிறதே சில பேர் வந்து கண்டிப்பாக யோசிப்பீங்க. கிரகணனா என்னங்கிறதையும் சொல்கிறேன், சந்திர கிரகணனா என்னங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணங்கிறது பௌர்ணமி நாளில் வருவது வழக்கம். சூரியன் சந்திரன் இதை வந்து ஒரே நேர்கோட்டில் பூமி வரும். பூமியுடைய நிழல் வந்து அப்படியே சந்திரன் மீது விழும். அப்படி விழக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சந்திர கிரகண நிகழ்வு என்று சொல்லப்படுது. இந்த டைம் நடக்கிறது ஏன் ரத்த சிவப்பு சந்திர கிரகணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணங்கிறது பல நிறங்களில் தெரிவது உண்டு. சில நேரங்களில் சிவப்பாக, சில நேரங்களில் நீல நிறத்தில் தெரியும். அந்த வகையில் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்தில் தோன்றுவதனால இதுக்கு இரத்த சிவப்பு சந்திர கிரகணம் என அழைக்கப்படுது. காரணம் என்னன்னா, சூரிய ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய சந்திரனை பூமி மறைக்கக்கூடிய இந்த நிகழ்வின் போது பூமியுடைய வளிமண்டலத்தில் சூரிய ஒளி வடிகட்டப்படுது. அப்படி வடிகட்டி சந்திரன் மீது அது ஒரு நிறத்தை கொடுக்கும். அந்த நிறம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதனால் இந்த நிகழ்வானது இந்த மாதிரி பெயரோடு அழைக்கப்படுது. ஸோ இந்த நிகழ்வானது சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது நிகழக்கூடிய நிகழ்வுகளை போன்று காணப்படும். ஸோ இந்த மாதிரி காணப்படக்கூடிய சந்திர கிரகணத்தை இரத்த சிவப்பு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஸோ இப்போ நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் இந்த பெயர் வருவது இதனால தான் வந்து சொல்லப்படுது. இந்தியாவில் தெரியாது, மற்ற எந்தெந்த நாடுகளில் சந்திர கிரகணம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாசாவுடைய வலைத்தளத்தின்படி இந்த சந்திர கிரகண நிகழ்வானது வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா, பசிபிக் அட்லாண்டிக்கு, அட்லாண்டிக் மற்றும் அண்டார்டிகா இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் இந்த கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியும். இந்த கிரகணத்தை வேறு எங்கேயும் வந்து அவ்வளவா பார்க்க முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த கிரகண நிகழ்வுகள் பற்றி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன மாதிரிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கவனமாக இருங்க. இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கள, அடுத்தடுத்து கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்தடுத்து கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், கிரகணம் நடக்கிறது ஒரு சாதாரண வந்து வானிலை நிகழ்வு கிடையாது. இது வந்து நடக்கிறதுக்கு வந்து நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. இது நடக்கிறதுனால அதெல்லாம் நாம் கவனமாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். மார்ச் 14ஆம் தேதி முதல் சந்திர கிரகணமானது நடக்க போது. அந்த கிரகணம் என்ன கிரகணம், எந்த நட்சத்திரத்தில் நடக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த கிரகணத்துடைய விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத எல்லாம் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். ஸோ மறக்காமல் அதை வந்து பண்ணுங்கள். அதே போல் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்கிறது வந்து நிறைய பேர் சாதாரணமாக நினைப்போம். இந்தியாவில் தெரியாதா இருந்தாலும் இந்திய நேரப்படி நடக்கிறதுனால சூதக்காலம் இருக்குது. அதனால் கவனமாக தான் இருக்கணும். ஸோ எப்படி கவனமாக இருக்கணுங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபஸ்ட்டு சொன்னது போல் பார்க்கட்டும், அவங்களும் கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக்சுவலி கிரகணம் நடக்கிறத பற்றி எல்லாருமே தெரிஞ்சு ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். அதனால தான் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கிறத நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.